அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava சொன்னது யூடியூப் சேனல். 27/12/2024 வருடத்தின் கடைசி வெள்ளிக்கிழமை சுக்கிரகோரை நேரத்தில் இந்த ஒரு பொருளை கையில் வச்சு இந்த ஒரு வரியை சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கு பணவசியம் ஏற்படும், தரித்திரம் என்பது நிச்சயமாக நீங்கும். மிக மிக எளிதான சூட்சம பரிகார ரகசிய முறைகளை மட்டும் தொடர்ந்து நம்ம சேனலை நான் பதிவு செய்துட்டு இருக்கிறேன். நான் போடக்கூடிய பதிவுகளில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு கேளுங்க. அதை பற்றிய தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். வெள்ளிக்கிழமை சுக்கிரகோரை நேரம் இரவு 8 மணியிலிருந்து 9 மணிக்குள். இந்த நேரத்தில் உங்கள் வீட்டு பூஜை அறையில் ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் பெருமாளுடைய திருவுருவப்படம், மகாலட்சுமி தாயாரோட திருவுருவப்படம், குபேரனுடைய திருவுருவப்படம் இருந்ததுன்னா தவறாமல் துளசி மாலை சாற்றி பாலை பிரசாதமாக வைக்கணும். நீங்கள் ஏற்றக்கூடிய தீபம் வடக்கு திசையை நோக்கி இருக்கணும். வடக்கு திசையை நோக்கி தீபம் ஏற்றி தீபத்தின் முன் அமர்ந்து கையில் கொஞ்சமாக கல்கண்டு எடுத்துக்கோங்க. கல்கண்டை கையில் வச்சுட்டு ஓம் சுக்ராய நமக, ஓம் சுக்ராய நமக எனும் மந்திரத்தை 33 முறை சொல்லுங்க. ஒவ்வொரு முறை சொல்லும் போதும் ஒவ்வொரு கல்கண்டை மகாலட்சுமி தாயாருடைய பாதத்தில் வைங்க. ஒரு வெற்றிலை அல்லது ஒரு தட்டு வச்சுக்கோங்க மகாலட்சுமி தாயாருடைய பாதத்தில். ஒவ்வொரு தரையும் இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லி 33 கல்கண்டுகளை அந்த தட்டில் வச்சுட்டு உங்கள் பிரார்த்தனையும் உங்களுடைய வேண்டுதல்களையும் மகாலட்சுமி தாயாருடைய பாதத்தில் சமர்ப்பிங்க. மறுநாள் காலை சுக்கிரகோரை நேரம் முடிந்தும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதாவது சுக்கிரகோரை நேரம் முடிந்ததும் இந்த கல்கண்டை எடுத்து கொண்டு போய் எறும்புகளுக்கு உணவாக போட்டுடலாம். இல்லை மறுநாள் காலையும் எடுத்து கொண்டு போய் உணவாக போட்டுடலாம். இந்த எளிமையான சூட்சம பரிகாரத்தை நீங்கள் செய்யறதுனால 30 முக்கோடி தேவர்களின் அருளும் ஆசையும் மகாலட்சுமி தாயாரின் பரிபூர்ணமான அருளும் சுக்கிரனின் அருளும் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். பணவசியம் ஏற்படும். பணத்தட்டுப்பாடு என்பது அறவே நீங்கும். இது போன்ற எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.